அன்னையின்றி வெற்றி இல்லை, அன்னையோடு தோல்வி இல்லை. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இன்றைய வழிபாடும் நற்செய்தியும் நம்மை சிந்திக்க அழைக்கின்ற மைய சிந்தனை மத்தேயு பத்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல இறைவன் தெளிவாக சொல்கிறார், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று சொல்லி உலகம் முழுவதும் சென்று விண்ணரசை பற்றி இறை வார்த்தையை பற்றி பறைசாற்றுங்கள் என்று சொல்லி. அன்னை மரியே தோன்றிய தூதரிடம், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டுல கூறிய அந்த நேரமே அன்னை மரி வாழும் நற்செய்தியாக மாறுகிறார். வரலாற்றிலே புனித பொன்வாய் அருளப்பர் இவ்வாறு சொல்கிறார், என்னுடைய உடல் முழுவதும் இருக்கின்ற உறுப்புகள் அனைத்துமே நாவாக மாறிவிட்டாலும் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அன்னையினுடைய புகழை எடுத்துரைக்க என்னால் முடியாது. மரியே வாழ்க, மரியே வாழ்க. என்னுடைய உடல் முழுவதும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் நாவாக மாறினாலும் என்னுடைய வாழ்நாள் போதாது அன்னுடைய புகழை நான் எடுத்துரைக்க என்று சொல்லி. அதனால்தான் குருக்களின் பாதுகாவலரான புனித ஜான் மரிய வியானி அழகாக சொல்லுவார், இறைவன் இந்த உலகத்தை ஆளுகிறார், ஜெபிக்க தெரிந்தவர், அதுவும் அன்னை வழியாக எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரிந்தவர் இறைவனை ஆளுகிறார். அதைத்தான் நாம் யோவான் நற்செய்தியில வாசிக்கின்றோம். யோவான் நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவசனம் மூன்றுல அந்த திருமணத்திலே ரசம் தீர்ந்து விட்டது, என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கும் அந்த நேரத்துல யோவான் நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவசனம் நான்குல அன்னை மரி ஆண்டவரிடம் சொல்கிறார், நாம் இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி இறைவன் சொல்கிறார், என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை, நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி. ஆனால் அதே நற்செய்தி யோவான் நற்செய்தி இரண்டு ஐந்துல அவர் சொல்லுவதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் முதல் புதுமையை செய்ய அன்னை துணையாக இருக்கிறார். அதனால் தான் ஜான் மரிய வியானி புனிதர் அழகாக சொல்வார், கடவுள் உலகை ஆளுகிறார், ஆனால் அன்னை வழியாக ஜெபிக்க தெரிந்தவர் கடவுளையே ஆளுகிறார். இன்றைக்கு இந்த நாளிலே திரு அவை இன்றைய வாசகங்கள் வழிபாடு வழியாக நம்மை சிந்திக்க அழைக்கும் அந்த மைய சிந்தனை, உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவித்து ஒரு சாட்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி அன்னை வழியாக இன்றைக்கு நாம் எப்படி நற்செய்தி அறிவிப்பாளர்களாக எப்படி சாட்சிய வாழ்வு வாழ முடியும் என்பதை சிந்திப்போம். முதலில் எப்படி நம்முடைய திருத்தலங்கள், நம்முடைய ஆலயங்கள், நம்முடைய வழிபாடுகள் இறைவனுக்கு உகந்த விண்ணரசின் பறைசாற்றும் தலங்களாகவும் சாட்சியாகவும் இருக்க முடியும் என்று சொல்லி ஒரு ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரோமாபுரிக்கு சென்றுவிட்டு சென்னைக்கு விமான நிலையத்தில் இறங்கிவிட்டு அங்கிருந்து காரிலே எங்களுடைய சென்னை மறை மாவட்டத்துடைய பங்கிற்கு சென்று கொண்டிருந்த பொழுது அந்த காரிலே அந்த ஓட்டுநருடைய அவருடைய முன்பாக நம்முடைய அன்னையினுடைய வேளாங்கண்ணி தாயினுடைய படத்தை பார்த்தேன். நானும் இன்னொரு அருட்தந்தையும் அதில் பயணித்துக் கொண்டிருந்தோம். அந்த படத்தை பார்த்தனுடைய மகிழ்ச்சி, ஒன்றும் கேட்கவில்லை. அவர் மிக அருமையாக அந்த இளைஞர் பேசுவதும் நன்றாக மதிப்பு கொடுப்பதும் மற்றவர்களுக்கு அனை அனைவருக்கும் உகந்தவராக அவருடைய சொற்கள் இருந்ததை பார்த்து நான் கேட்டேன், சென்னை மறைமாவட்டம் என்பதனால் நீங்கள் எந்த பங்கு எந்த பாரிஷ் என்று சொல்லி. அவர் முழித்தார். அவருக்கு பதில் தெரியவில்லை. என்ன கேட்குறீங்க சார் என்று கேட்டார். நான் மீண்டுமாக கேட்டேன், என்ன பங்கு எந்த பாரிஷ்? அவருக்கு புரியவில்லை என்ற உடனே எந்த சர்ச்சிலேருந்து நீங்கள் வரீங்கன்ற உடனே, எதற்கு சார் இது இப்படி கேட்குறீங்கன்னா, இல்லை நீங்கள் அம்மாவுடைய படத்தை வச்சுருக்கிறீங்க, வேளாங்கண்ணி படத்தை வச்சுருக்கிறீங்க, நான் ஒரு ப்ரீஸ்ட்டு, சென்னை டைசஸ் தான், நீங்கள் எந்த பங்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன். உடனடியாக அவர் சொன்ன வார்த்தைகள் இன்றும் என் காதிலே ஒலித்து கொண்டிருக்கின்றன. சார், அன்னையினுடைய படத்தை வைத்திருப்பதற்கு கத்தோலிக்க கிறிஸ்தவராக இருக்க தேவை கிடையாது. அன்னை உலகில் உள்ள அனைவருக்குமே தாயாக இருக்கிறார். அன்னை எனக்கும் தாய். இன்றைக்கு நம்முடைய திருத்தலங்கள், நம்முடைய ஆலயங்கள் அனைத்து மதத்தினரையும் வரவழைத்து, அனைத்து மனவ மதத்தினரையும் அரவணைத்து இன்றைக்கு நற்செய்தி பறைசாற்றும் தலங்களாக இருக்கின்றன. அதிலும் மிக குறிப்பாக நம்முடைய அன்னையினுடைய திருத்தலங்கள் அனைத்துமே நற்செய்தியை பறைசாற்றும் தலங்களாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த வேளாங்கண்ணி திருத்தலம். இரண்டாவதாக, அன்னை வழியாக நாம் பல அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்கிறோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். சென்னையில் இருக்கும் சாந்தோம் கத்தீட்ரல் பங்குல இவர் ஒரு பங்கு உறுப்பினர். அவருடைய பெயர் பயஸ். அவர் ஒரு முஸ்லிம் சகோதரராக இருந்தவர். கத்தோலிக்க பெண்ணை காதலித்ததனால் திருமணத்திற்கு முன்பாக கத்தோலிக்க கிறிஸ்துவராக மாறினால்தான் திருமணம் என்ற கட்டாயத்தில் அவர் கத்தோலிக்க கிறிஸ்துவராக மாறுகிறார். ஆனால் திருமணம் முடிந்தவுடனே என்னுடைய வேலை முடிந்து விட்டது என்று சொல்லி அவர் கத்தோலிக்க கிறிஸ்துவராக வாழாமல் இருக்கிறார். திருமணம் செய்து கொண்டு விட்டோம், இதற்கடுத்து என்ன இருக்கிறது என்று சொல்லி குழந்தை பிறக்கிறது, பெண் குழந்தை. ஆனால் பெரிய வருத்தம் என்னவென்றால் அந்த குழந்தை ஸ்தாஸ்தானமாக அப்படியே படுத்து கிடக்கிறது. எந்த அசைவும் இல்லை, பேச்சும் வரவில்லை. ஏறக்குறைய ஐந்து வருடங்கள் அப்படியே இருக்கிறது. அவருடைய தாயார், இவருடைய மனைவி அந்த பயசிடம் சொல்கிறார்கள், கோயிலுக்கு வாருங்கள், திருத்தலத்திற்கு வாருங்கள், அன்னையிடம் செவியுங்கள் என்று சொல்லி அவர் அதை பற்றி எதையும் கண்டு கொள்ளாமல் இருக்கிறார். ஐந்து வருடம் குழந்தை இப்படி இருக்கிறது என்று சொல்லி ஓரளவுக்கு அவர் இசைவு கொடுக்கிறார். முதல் முதலாக சரி வேளாங்கண்ணிக்கு நாம் சென்று வரலாம் என்று சொல்லி இங்கே வருகிறார்கள். சரியாக அவர்கள் காரிலே ஓட்டுநர் முன்பாக பயஸ் அமர்ந்திருக்கிறார், பின்பாக அவருடைய மனைவி, அந்த குழந்தை படுத்து கிடக்கிறது சீட்டில். சரியாக இந்த ஆலயத்தின் முகப்பில் இருக்கும் அந்த கேட்டிற்கு முன்பாக கார் வந்து நின்ற உடனே அந்த பயஸ் தந்தை இறங்கி டிரைவருக்கு முன்பாக வந்து குழந்தையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் குழந்தை நகராது. எனவே இவர்தான் வந்து கதவை திறந்து குழந்தையை தூக்கி கொள்ள வேண்டும் ஆலயத்திற்கு வருவதற்காக. இவர் கதவை திறக்கிறார், வெளியே வருகிறார். வெளியே பின்பாக வருவதற்கு முன்பாக அந்த குழந்தை கதவை திறந்து வெளியிலே நின்று கொண்டு, அப்பா வாங்க அம்மாவை பார்க்க போலாம், பிரைஸ் லார்ட், பிரைஸ் லார்ட் என்று கூறிய அந்த தருணமே அவர் இந்த கேட்டிற்கு முன்பாக விழுகிறார். விழுந்து பத்து நிமிடம் அவருடைய அழுகை குளமாக மாறுகிறது. அதற்கடுத்து அவர் என்னிடம் சொன்ன வார்த்தைகள், ஃபாதர் அடுக்கடுத்து நான் கோயிலுக்கு போகிறதை மிஸ் பண்ணவே இல்லை. நான் சொன்னேன், சென்னையிலையா? இல்லை ஃபாதர், வேளாங்கண்ணிக்கு. வருஷம் வருஷம் போயிடுவீங்களா? இல்லை ஃபாதர். ஆறு மாதத்திற்கு? இல்லை ஃபாதர். மாதம் மாதம் போயிடுவீங்களா? இல்லை ஃபாதர். அப்போ எப்போ போவீங்க? வார வாரம் போவோம் ஃபாதர். நான் பணிபுரிகிறேன், சனிக்கிழமை இரவு ட்ரெயின் பிடிப்பேன், ஞாயிற்றுக்கிழமை காலைல அங்கே இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக அன்னையோடு இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை இரவு ட்ரெயின் பிடித்து மண்டே அப்படியே வேலைக்கு போயிடுவேன் ஃபாதர். எது வரைக்கும்? நான் ரிட்டையர்டு வரைக்கும் பண்ணேன் father. Praise Lord, praise Lord. இதை சாட்சியாக நீங்கள் எல்லா இடத்துல சொல்லுங்க ஃபாதர். இன்றைக்கு இரண்டு மகள்கள் நல்லபடியாக அவர்கள் இருக்கிறார்கள். இவருக்கும் வயதாகிவிட்டது. இன்னும் தன்னுடைய வாழ்வின் மூலமாக அனைத்து இடங்களுக்கு சென்று இதை பற்றி பறைசாற்றிக் கொண்டு கடவுளை பற்றியும் அன்னையை பற்றியும் அவர் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு புதுமைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். பெற்றுக்கொண்டு அப்படியே சென்று விடாமல் நம்முடைய வாழ்வின் மூலமாக நாம் பிறருக்கு இப் அன்னையை பற்றியும் ஆண்டவரை பற்றியும் நம்முடைய வாழ்வின் மூலமாகவும் வார்த்தைகள் மூலமாகவும் பறைசாற்ற அழைக்கப்படுகிறோம். கடைசியாக இன்றைக்கு பிள்ளைகள் புதன்மை பெறுகிறார்கள். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு ஐம்பத்தி ஓரு ஐம்பத்தி இரண்டு வசனங்களிலே வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடல் வலிமை பெற்று ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கி கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்தார் என்று சொல்லி, இன்றைக்கு இந்த பிள்ளைகளும் தன்னுடைய பெற்றோருக்கும் பெரியவர்களுக்கும் மனிதர்களுக்கும் உகந்தவர்களாகவும் கடவுளுக்கு உகந்தவர்களாகவும் வாழ வேண்டும். அதற்கு நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும். பெற்றோர்களையா நாம் எப்படி அன்னை மரியும் சூசையப்பரும் பன்னிரண்டு வயதே நிரம்பிய இயேசுவுக்கு அனைத்தையும் உடல் வளர்ச்சியையும் ஞானத்தையும் அறிவையும் ஊட்டி வளர்த்து அந்த இயேசு கிறிஸ்து எருசலேம் ஆலயத்தில் வல்லுநர்கள் நடுவில் அனைத்து விதமான கேள்விகளுக்கு பதில் கூறவும் கேள்விகள் கேட்கவும் சிறந்து விளங்கினார் என்றால் பெற்றோர்களுடைய வளர்ப்பு. இன்றைக்கு விண்ணரசை பறைசாற்றுவது நம்முடைய குடும்பத்திலிருந்து தொடங்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் அறிவையும் தெய்வ பயத்தையும் அன்னை போல ஊட்டி வளர்ப்போம். பிள்ளைகள் பிற்காலத்துல இறைவனுக்கு சாட்சியாக வாழ்வார்கள். தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.